Hi friends, welcome to Saras Food Breeze. இன்றைக்கி நம்ம சேனலில் கோஸ் கூட்டு பார்க்க போகிறோம். இந்த கோஸ் கூட்டு வந்து இந்த மாதிரி செஞ்சோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது ரைஸ் கூட சாப்பிட்லாம், நம்ம சப்பாத்தி, தோசை இது கூடலாம் சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்காக வந்து ஒரு குக்கரில் வந்து ரெண்டு கைப்பிடி அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு ரெண்டு வாட்டி நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போது இப்போ நல்லா கழுவியாச்சு. இது கூடவே ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள்தூள், ஒரு டீஸ்பூன் சீரகம், கொஞ்சம் பெருங்காயம், கொஞ்சம் வந்து உப்பு, அதுக்கப்புறம் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். இந்த பருப்பு வந்து பொங்கி வழியாமல் இருக்கிறதுக்கு இப்போ இது மூணு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இதுக்காக வந்து ஒரு பெரிய சைஸ் கோஸ் வந்து மீடியம் சைஸ் கோஸ் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பத்து பல்லு பூண்டு, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு ரெண்டு தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு பத்தை தேங்காய், இதெல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு நல்லா சூடாகிருக்கு. இப்போது இது கூடவே கடுகு, சீரகம் போட்டு நல்லா பொரியுது. இது நல்லா பொரிஞ்ச பிறகு அந்த பத்து பல்லு பூண்டு நல்லா நசுக்கி இதில் போட்டு அது கூடவே வெங்காயம் போட்டு நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகிற வரைக்கும் நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகிடுச்சு. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு இதையும் நம்ம தேர்ட்டி செகண்ட் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் இதில் சேர்த்து இது கூடவே வந்து உப்பு டேஸ்ட்டுக்கு, கொஞ்சம் மஞ்சள்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், இதெல்லாமே போட்டு நல்லா இந்த தக்காளி வந்து மேஷ் ஆகிற அளவுக்கு நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா மேஷ் ஆகிடுச்சு. இப்போ இது கூடவே வந்து நம்ம கோஸ்லாம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கோஸ் வந்து இதில் போட்டுக்கலாம். கோஸ் வந்து ரொம்ப சீக்கிரமாக வேகிறதுனால நம்ம பருப்பில் போட்டு வேக வைக்கல. இப்போ வந்து இப்படியே வேக வச்சோம்னா ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்தில் வந்து நல்லா கோஸ் வெந்துடும். ரொம்ப சீக்கிரமாக சுருங்கி வெந்துடும். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு ரெண்டு வாட்டி வந்து நம்ம நல்லா மூடி மூடி வச்சு வேக வச்சோம்னா கோஸ் வந்து நல்லா வெந்து வந்துடும். இப்போ நல்லா மூடிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போது பார்க்கலாம். இப்போது ஓரளவுக்கு வெந்திருக்கு. ரொம்ப சீக்கிரமாக கோஸ் வெந்துடும். அதனால நம்ம வந்து பருப்பு கூட வேக வைக்க தேவையில்லை, இப்படி வேக வச்சாவே போதும். இப்போ இது மூடிடலாம். இந்த மாதிரியே ஒரு பத்து நிமிஷம் நல்லா வெ வெந்து வந்துடுற பிறகு நம்ம வேக வச்ச பருப்பை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து நல்லா வெந்து வந்துருச்சு.
இப்போ வந்து நம்ம பருப்பு சேர்த்துக்கலாம். பருப்பு வந்து நான் ஒரு மூணு விசில் வச்சுருக்கேன். நல்லா மலர்ந்து வெந்திருக்கு. ஓரளவுக்கு வேகணும். ரொம்ப வெந்துருச்சுனாலும் சாம்பார் மாதிரி குழஞ்சிரும். இப்போ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த டைமில் நம்ம உப்பு காரம் கூட செக் பண்ணிக்கலாம். உப்பு காரம் கம்மியாக இருந்தால் கொஞ்சம் உப்பு காரம் கூட போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கணும். இப்போ இந்த பிட்வீன் கேப்பில் ஒரு பத்து தேங்காய் நம்ம எடுத்து வச்சுருந்தோம். மூணு பச்சை மிளகாய், கொஞ்சோண்டு சீரகம் போட்டு இப்போ இதை அரைச்சி கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இப்போ அது நல்லா கொதி வந்த பிறகு, நல்லா வெந்த பிறகு நம்ம இதை ஊற்றி ஒரு ரெண்டு கொதி வந்த பிறகு நம்ம இறக்கிடலாம். இப்போ பாருங்கள், இந்த கோஸ் வந்து நல்லா பருப்போடு சேர்ந்து நல்லா ஒன்றா வெந்திருக்கு. இப்போ நம்ம அந்த தேங்காய் விட்டோம்னா இதில் வந்து இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் வந்து எக்ஸ்ட்ரா வரும். அதனால தான் தேங்காய் ஊற்றுறோம். தேங்காய் வேணாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ தேங்காய் பேஸ்ட் போட்டுடலாம். தேங்காய் பேஸ்ட் போட்டு இப்போ அந்த மிக்சி ஜார் அலசின தண்ணி கூட இதில் விட்டுடலாம். நம்ம நம்ம வந்து இதுக்கு முன்னாடி தண்ணியே விடலை. ஏன்னா நமக்கு வந்து திக்கான இது கூட்டாக இருந்தால் தான் நல்லா பிசைஞ்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது ஒரு ரெண்டு கொதி வரணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டு கொதி வரணும். இது மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்து நல்லா ஒன்றோட ஒன்று மேஷ் ஆகி நல்லா இருக்குது. இப்போ இது வந்து நம்ம கொத்தமல்லி தூவிட்டு இது சர்வ் பண்ண வேண்டியது தான். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரைஸு, சப்பாத்தி, தோசைக்கெல்லாம் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல்னு கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends, tata, bye.